அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் thai kiruthikai சனிக்கிழமை அன்று இரவு 10 மணிக்குள்ள இந்த பரிகாரம் செய்து பாருங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். சொந்த வீடு அமைவதற்காகவும், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்காகவும், வாகனம் வாங்குவதற்காகவும், இடம் வாங்குவதற்காகவும் அனைத்து வேண்டுதலுக்குமே இந்த பரிகாரம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதற்கு தேவையானது என்னென்ன பொருள் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த தை கிருத்திகைனாலே முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான நாள். thai kiruthikai poojai எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை நான் என்ட்ரி ஸ்க்ரீன் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து எப்படி வழிபாடு செய்யணும் பார்த்துக்கோங்க. முருகனுக்கு வந்து thai kiruthikai ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளன்று நம்ம என்ன வேண்டுதல் வைத்து வழிபாடு செஞ்சாலும் நம்மளோட வேண்டுதல் வந்து கட்டாயமாக நிறைவேறும். இதற்கு இந்த வேண்டுதலுக்கு பார்த்தீங்கன்னா பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கூட அவசியம் இல்லை. ஆனால் கட்டாயமாக thai kiruthikai அன்று நம்ம முருகனை வழிபாடு செய்யணும். இந்த பூஜை பண்ணிட்டும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். அல்லது இரவு 10 மணிக்குள்ளேயாவது நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து பூஜை அறைக்குள்ளே போக முடியாது, என்னால் பூஜை பண்ண முடியாது அப்படி இருப்பவர்கள் கூட ஹாலில் வச்சு இந்த பரிகாரம் செய்துட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி செய்துக்கோங்க. எப்படி இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற துணி எடுத்து அதில் நல்லா ஜவ்வாது பொடி தடவிட்டு அதில் 4 பக்கம் மஞ்சள் வச்சுக்கோங்க. 6 thuvaram paruppu எடுத்துக்கோங்க. அந்த 6 துவரம்பருப்பை வந்து நீங்கள் சிவப்பு நிற துணியில் வச்சு ஒரே ஒரு சுக்கு துண்டு சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வச்சுக்கோங்க. வைத்துட்டு 5 ரூபாய் நாணயம் ஒரு நாணயம் வைங்க. வச்சு முடிச்சு போல் கட்டி முருகனுடைய பாதத்தில் வைக்கணும். ஒருவேளை பூஜை அறைக்கு போக முடியாமல் மாதவிடாய் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த பரிகாரம் செய்துட்டு நீங்கள் வந்து நிலைவாசலில் கட்டி விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வைக்கலாம், மறைவான இடத்துல வைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கிச்சனில் கூட ஒரு 5 பெட்டியில் கூட இந்த மாதிரி வைக்கலாம். இல்லைன்னா துவரம்பருப்பு டப்பாவில் கூட இதை வச்சுருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். thai kiruthikai அன்று பூஜை பண்ணுறவங்க இந்த பரிகாரம் செய்துட்டு நீங்கள் வந்து முருகனுடைய பாதத்தில் வந்து இந்த பரிகாரத்தை வச்சுருங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது அப்படியே நடக்கும். சொந்த வீடு, வாகனம், இடம், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிறது நீங்கள் எந்த வேண்டுதல் வைத்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம் செய்து வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த தை கிருத்திகைக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு நிறைவேறும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். thai kiruthikai வந்து ரொம்ப சிறப்பான நாள். பூஜை நிச்சயமாக பண்ணணும். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை பண்ணுங்கள். எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். என் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக இருக்கும். இந்த பரிகாரம் செய்துட்டு இது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அடுத்த thai kiruthikai வரை இது இருக்கட்டும். அதற்கப்புறம் எடுத்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. 5 ரூபாய் நாணயம் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னு அதுக்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த சிவப்பு நிற துணியை வந்து சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது பரிகாரம் செய்கிறீங்க அப்படின்னா அதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பரிகாரம் செய்து நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். உங்களுக்கு முருகன் எப்பவுமே அருள் தந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுப்பாரு. சொந்த வீடு அமைவதற்காக thai kiruthikai அன்று நீங்கள் வெற்றிலை தீபம் கூட ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது சொந்த வீடு நிச்சயமாக அமையும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். முருகன் அருளால் எல்லாருடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.